மாற்றுத்திறனாளிகள் வந்து உங்களை நம்பி பணம் போட்டிருக்கிறாங்க. வாழ்நாள் முழுவதும் எப்படி அந்த பணத்தை திருப்பி தருவீங்க?
ம்.
வாழ்நாள் முழுவதும் இவர் பணம் தராரு.
ம்.
ஒரு 25 வயது மதிப்புடைய ஒரு மாற்றுத்திறனாளி மாட்டி விடுறாங்களோ ஒழிய இவங்க மாட்டலை.
ஓ!
நாளைக்கு இந்த மாற்றுத்திறனாளி தான் இதை சமாளிக்கணும்.
இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு இருக்கவங்க டக்குன்னு இதுக்கு மாறி இத சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் ஐயா அது?
Hydrochloric liquid.
ஓ! ஓகே ஐயா.
இது வந்து நம்ம உடம்புல வந்து இயற்கையாக சுரக்கக்கூடியது. வந்து நீ ஒரு ஆணி இருக்கு இல்லையா?
ஆமா.
ஒரு ஆணியை வந்து தொண்டையில் சிக்காமல் எங்கேயும் சிக்காமல் நேராக வயிற்றுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
ஓகே.
அந்த ஆணியை கரைச்சிடும். அது இந்த மொபிசாக்கு, இந்த சைமரால் ஃபோர்ட்டு, சைமரால் ஃபோர்ட்டுன்றது வந்து அடிபட்டு வீங்கிடுச்சுன்னா போடுறது.
ம்.
மொபிசாக்குன்றது இந்த சுளுக்கு, இந்த மாதிரி சதை பிடிப்பு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போடுறது. உங்களோட அனாட்டமி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக மாறுபடும். ஒரிஜினலாக படித்த டாக்டர் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டோடு இருப்பான்.
ஆ.
என்ன இவர் 4 சர்டிஃபிகேட்டோடு இருந்துட்டு இவரே நேற்று நெஞ்சு வலின்னு போனார்.
ம்.
உன்னோட உடம்புகளில் இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியில் போயிடும், நீ ஆரோக்கியமாகவே இருக்கலாம். வந்து சுகருக்கு வந்து கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இவர் வந்து அலோபதி மருந்து எடுத்து விட்டால் கணையம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தம் எது கெட்ட ரத்தம் எதுன்றது அதுக்கு தெரியும்.
ம். ஓகே.
அது ஒரு ஒரு விஷயமும் நல்லா பாருங்க. நீங்கள் வந்து அவர் பேசுகிற அந்த Disclaimer னு ஒன்று போடுவார். ஐயா வழியினா போய் இன்கம் டேக்ஸில் மாற்ற மாதிரி ஆகிடும்.
ஓ!
அப்போ அந்த டிடிஎஸை நீங்கள் போய் அங்கே அப்ளை பண்ணும்போது சப்போஸ் இவங்க அதை ஏமாற்றிருந்தாங்கன்னா டேக்ஸ் கட்டுற பர்சன்னும் போது அந்த டிடிஎஸ் 10% வந்து உங்களோட பேன் கார்டு, உங்களோட இன்கம் டேக்ஸ் வந்து பஞ்ச் ஆகணும்.
ம். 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 ஓகே ஐயா.
பஞ்ச் ஆகணும் போது இப்போ இதில் இன்னொரு கேள்வி வைக்கிறேன், இது முக்கியமான கேள்வி.
ஆ. ஓகே.
அவங்க வந்து ஊரை விட்டு ஓடி இருந்தாங்கன்னா இவங்களை பிடிச்சிருக்க முடியாது.
ம்.
இனி வருங்காலங்களை நடக்கக்கூடியதை சொல்கிறேன்.
சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய வழக்காக ஒன்று மாறும்.
ஓ! ஓகே.
இந்த சக்தி ஆனந்தன் Myv3, நான் வந்து அந்த விஜயராகவனை விட்டுரு, நான் வந்து அவரோட இதுக்கு வரல.
ஓகே.
நான் நல்லா புரிஞ்சுங்க.
ம். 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 ஓகே.
Myv3 Sakthi Anandan பற்றி பேசுகிறேன் நான்.
ஓகே ஐயா.
சக்தி ஆனந்தன் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்திக்க போறாரு.
ஓ!
சந்திச்சே ஆகணும் அவர், அவரோட தலையெழுத்து.
ஓகே. ம். ம். ம்.
இந்த யூடியூப் ஜோசியர்கள் சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஹா ஓஹோன்னுவாங்க.
ஐயா அப்படியே வந்து அதுல பணம் போட்டிருக்க மக்களோட நிலையையும் சொல்லிடுங்க. ஏன்னா அதுல நானும் ஒரு ஆள் ஐயா.
மக்களோட நிலை என்ன கேள்விக்குறிதான். அப்போ இனிமேல் ஆனால் என்ன ஒன்றுன்னா வந்து இந்த நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது வந்து இந்த அசோக் ஸ்ரீநிதிக்கு.
ம்.
அந்த Myv3ல வந்து இப்போ கடைசி கட்டத்தில் சேர்ந்தீங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
இவங்கெல்லாம் வந்து நன்றி சொல்ல வேண்டியது வந்து அசோக் ஸ்ரீநிதிக்கு.
ஓகே.
இதை பற்றி தொடர்ந்து பேசியிருந்த அழகர்சாமி ஐயாவுக்கு.
ம். ம். ம்.
இவங்க 2 பேருக்கும் வந்து நீங்கள் நன்றி கடன் பட்டவங்க. ஏன்னா இவங்க வந்து ஊரை விட்டு ஓடி இருந்தாங்கன்னா இவங்களை பிடிச்சிருக்க முடியாது.
ம்.
உங்கள் மொத்த பேர் பணமும் போச்சு.
ஓகே.
இவங்க உள்ளூரில் இருக்கும்போதே தூக்குனதுனால உங்கள் பணம் திரும்பி கிடைக்கும்.
ம்.
ஆனால் வழக்கு முடியணும். அது வந்து நீதிமன்றம் போகணும்.
ஓகே.
அதில் வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது.
ஓ!
என்ன இதுன்னு. ரெண்டாவது வந்து இவங்க வந்து முன்னெடுத்த, அதாவது இவர்கிட்ட வந்து நான் கேட்ட கேள்விகள் வந்து என்னன்னு கேட்டோம்னா, அந்த வாய்ஸ் ஆஃப் லா மூலியமா நான் கேட்ட கேள்வி,
ம். ம்.
அதாவது மற்றவங்களை விட்டுருங்க, மாற்றுத்திறனாளிகள் வந்து உங்களை நம்பி பணம் போட்டிருக்கிறாங்க, வாழ்நாள் முழுவதும் எப்படி அந்த பணத்தை திருப்பி தருவீங்க?
ம்.
புரியுதா?
ஓகே.
இந்த கேள்வியை நான் கேட்டிருந்தேன். இப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அது நான் எப்படியே தரேன், அந்த ரகசியம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு.
ஓகே ஐயா. ம். ம், ம், ம்.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேம்மா, இதை வந்து நீ
ம். ஐயா, முன்னெல்லாம் சிஎம் மீட்டிங் அந்த மாரி மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்ப வந்து கேள்விய நீங்க தான் கேட்கணும். இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு தான் தோணணும்னு சொல்ட்டு நீங்க சொன்ன கேள்விகள அவங்க எங்கள கேட்க சொல்லி கேளுங்க கேளுங்கம்பாங்க. இப்ப வந்து மீடியாக்கு முன்னாடி பேசும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல? அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சர்றாங்க ஐயா.
அவர் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுறதாம்மா. இப்போ அவங்களே பேசி அவங்களே மாட்டிக்கிட்டு இருந்தா இது. இது வந்து யூடியூபர்ஸ் மேலாம் குறை சொன்னால் வந்து சின்ன பிள்ளைத்தனமானது இது.
ம், ம், ம். ஓகே.
இவங்களே முன்னுக்கு பின் முரணா பேசுறது, அங்கங்கே போய் 1000 கடை திறக்கிறேன்றது. நீ 10,000 கடை திற, ஆனால் வாங்கிறதுக்கு ஆள் வேணுமே.
ஓகே.
இப்போ வாழ்நாள் முழுவதும் வருமானம் தரேன்றார் இல்லையா?
ம், ம், ம்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. இப்போ இதில் இன்னொரு கேள்வி வைக்கிறேன், இது முக்கியமான கேள்வி.
ஆ. ஓகே.
வாழ்நாள் முழுவதும் இவர் பணம் தராரு.
ம்.
ஒரு 25 வயது மதிப்புடைய ஒரு மாற்றுத்திறனாளி, இல்லை வேண்டாம், ஒரு நல்லா இருக்கிற மனுஷனே வச்சுக்கோ.
ஓகே ஐயா. ம்.
அவங்க வந்து ஒரு 1,20,000 21,000 எவ்வளோ போடுறாங்க இல்லைங்களா?
ஆமா ஐயா. 1,21,000.
அதை போடுறாங்க, அதை போட்டு சேர்ந்துடுறாங்க. டெய்லி வந்து 400,
ரூ. 80.
அதில் வந்து டூர் வேலட்டுன்னு எவ்வளோ போகுது? 50 ரூபா போயிடுதா?
ஆமா ஐயா.
இப்போ நீங்கள் வந்து பே அவுட் போடும்போது எவ்வளோ போகுது? எத்தனை பர்சன்ட் போகுது?
பே அவுட் வந்து 16,000 ஆக்சுவலி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம பே அவுட் போட்டா 14,000 சம்திங் தான் ஐயா வரும்.
சரி, அதில் வந்து இது அதில் ஒரு 10% எடுத்துக்கிறாங்கன்னே வச்சுக்கோ.
ம்.
அந்த 10% வந்து என்ன சொல்கிறாங்க? அது டூர் வேலட்டா டிடிஎஸ்ஸா? அது வந்து டிடிஎஸ்ன்றாங்க.
ஓகே.
ஜிஎஸ்டி கட்டுறீங்க, நீங்கள் ஒரு டேக்ஸ் கட்டுற பர்சன்னு வச்சிங்க.
ம். ஓகே.
நீங்கள் ஒரு டேக்ஸ் கட்டுற பர்சன்னும் போது அந்த டிடிஎஸ் 10% வந்து உங்களோட பேன் கார்டு, உங்களோட இன்கம் டேக்ஸ் இது வந்து பஞ்ச் ஆகணும்.
ம். ஓகே ஐயா.
பஞ்ச் ஆகணும் போது அது பஞ்ச் ஆகுதா இல்லையான்றது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் Myv3ன்ற ஒரு இதை கம்பெனியை பார்த்துட்டு பணம் போடுறீங்க.
ம், ம், ம்.
ஆனால் Myv3ன்ற பேரில் பில்லு கிடையாது உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் Myv3க்கு தான் பணம் கட்டுறீங்களான்னா கிடையாது, ஏதோ ஒரு கம்பெனி கட்டுறீங்க.
ம்.
மாதம் மாதம் உங்களுக்கு பணம் வருது, அது வந்து Myv3லேருந்து வரல, அது ஏதோ ஒரு மார்க்கெட்டிங்லேருந்து வரும்.
ம், ம், ம். ம். ஆமா ஐயா.
இது வந்து கவர்மெண்ட்டை சுத்தமாக ஏமாத்துறது. ஏன்னா வந்து ஒரு அக்கௌண்ட்டில் வந்து 100 கோடிக்கு மேலே போனால் செபி வந்து மானிட்டர் பண்ணும்.
ஓ!
இதை வந்து தவிர்க்கிறதுக்கோசரம் இவங்க வந்து என்னென்னா பல விதமான பிரான்ச்சுகள் ஆரம்பித்து, ஏன்னா அதில் வந்து வியாபாரம் கிடையாது இல்லையா?
ஆமா.
ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வியாபாரம் நடக்கும். அதனால் வந்து அது வந்து ஒரு பெருசாக தெரியாது.
ம். ம், ம்.
இவங்க வந்து அந்த டிடிஎஸ் அமௌண்ட்டை பிடிச்சி அது வந்து உங்களுக்கு வந்து அங்கே பஞ்ச் ஆகணுமாங்க. நாளைக்கு வந்து நீங்கள் வந்து வருஷ கடைசியில் அந்த டிடிஎஸ் வந்து ரிட்டர்ன் கேட்பீங்க.
ஓ! ஓகே.
டிடிஎஸ் அப்ளை பண்ணுவீங்க. அப்போ டிடிஎஸ் அப்ளை பண்ணும்போது இவங்க அந்த டிடிஎஸ்ஸை கட்டிருக்கிறாங்களா இல்லையான்ற விவரமே உங்களுக்கு தெரியாது.
ஆமா ஐயா. ஓகே.
அப்போ அந்த டிடிஎஸ்ஸை நீங்கள் போய் அங்கே அப்ளை பண்ணும்போது சப்போஸ் இவங்க அதை ஏமாத்திருந்தாங்கன்னா, நான் இவரை சம்பாரிச்சேன், இவரை டிடிஎஸ் வந்திருக்கணுமே நீ கேட்டீங்கன்னா
ம், ம். ஓ! ஓகே.
வரலன்னா அப்போ எங்கே என்ன ஏதுன்னு ஒன்று அக்கௌண்ட்டை நோண்டும் போது அப்போ வந்து எவ்வளோ நீ சம்பாரிச்சிருக்கிற என்ன ஏது நீயா வழியின போய் இன்கம் டேக்ஸில் மாட்டுற மாதிரி ஆகிடும்.
ம். ஓகே. ஓ! ஓகே.
வருமான வரித்துறையில் வந்து உன் மேலே வந்து ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஓகே.
இது வந்து என்னன்னா இதெல்லாம் மறைமுகமாக உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் யாரும் கேள்வி கேட்கல.
ம், ம், ம்.
பணம் வந்துதான் வந்தது, இந்த கான்செப்ட்லேயே தான் போறீங்களே ஒழிய, இப்போ வந்து உண்மையை உறக்க சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னா ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இது வந்து சும்மா கிடையாது, இதெல்லாம் ரெக்கார்டு.
கண்டிப்பா ஐயா.
நாளைக்கு வந்து இவங்க இவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்கன்னு போது ஒவ்வொருத்தனோட அக்கௌண்ட்டையும் வந்து எடுத்து பார்ப்பாங்க. அப்போ எவ்வளோ அமௌண்ட் வந்துருது. ஒரு மாற்றுத்திறனாளி சொல்றாரு 200 பேர் எனக்கு கீழே இருக்கிறாங்கன்னு, ஒரு பெண் மாற்றுத்திறனாளி சொல்றாரு 40-45 பேர் கீழே இருக்கிறாங்கன்றாங்க.
ம், ம்.
இப்போ இவங்க அக்கௌண்ட்டெல்லாம் எடுத்து பார்த்து இவங்களோட இதெல்லாம் பார்த்தா இவங்களோட ஜிஎஸ்டி, இவங்க வந்து வரி, இவங்க சம்பாதிச்ச பணத்துக்கு எவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க, என்ன ஏது எல்லாமே பிரச்சனைகள் வரும்.
ஓகே.
நாளைக்கு இந்த மாற்றுத்திறனாளி தான் இதை சமாளிக்கணும்.
ஓ!
இப்போ பணம் போட்டு நிறைய சம்பாதிச்ச நீங்கள் தான் சமாளிக்கணும்.
அப்ப ஈஸியா வந்து மக்கள கோர்த்துட்டு இவங்க பணத்த வாங்கிட்டு.
அது ஒரு ஒரு விஷயமும் நல்லா பாருங்க. நீங்க வந்து அவர் பேசுற அந்த டிஸ்கிளைமர்னு ஒன்று போடுவாரு, இப்ப புதுசா போடுறாங்க.
ஆ. ஆமா ஐயா. அது இப்பதான் ஐயா ரீசென்ட் டேஸா தான் வந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்ஸ்ல வந்து போடுறாங்க ஐயா.
அதுலயும் பாரு, சம்பந்தப்பட்ட கடைக்காரங்களை தான் மாட்டி விடுறாங்களே ஒழிய இவங்க மாட்டல.
ஓ! ஓகே.
இவங்க வந்து எல்லாமே ப்ரீ பிளான்மா. இது வந்து என்னன்னா கொரோனா டைம்ல வந்து லாக்டவுனு உட்காடுறாங்க, உட்காந்து யோசிக்கிறாங்க, நல்லா யோசிக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஒரு இடத்துல உட்காந்து நல்லா யோசிக்கிறாங்க. இதுல வந்து டேலண்டா யோசிக்கிறாங்க.
ஐயா அந்த டிஸ்க்ளைமரோட ஃபர்ஸ்ட் வார்த்தையே இது வந்து நோய்க்கு உண்டான மருந்து கிடையாதுன்னு தான் போட்டிருக்காங்க ஐயா.
சரிம்மா, அப்புறம் எப்படி ஒருத்தர் வந்து தொண்டாமுத்தூர்லேருந்து ஒருத்தர் பேசுறாரு, நான் இந்த மருந்து சாப்பிட்டேன், எனக்கு வந்து சர்க்கரை கட்டுக்குள் வந்து விட்டது, 100 தான் இருக்கிறது, 170 140 இருக்குதுன்றாரு. எப்படி? ஒருத்தர் வந்து திருப்பூர்ல நான் இருந்தேன், எனக்கு அடிக்கடி ஒன்றுக்கு வந்து திருப்பதி போகும்போது பஸ்ஸு நிறுத்திட்டு நிறுத்திட்டு போனேன்னாரு.
ஆ. ம், ம், ம்.
அப்போ இவங்களுக்குலாம் எப்போ இதுதான் இப்போ இவங்க மருந்தே இல்லைன்ற. ஃபர்ஸ்ட் ஆயுர்வேதிக் மாத்திரை
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து நீங்க டாக்டர் பரிந்துரைப்படி நீங்க மருந்த வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இதுல அட்வர்டைஸ்மென்ட் பண்றவங்க எல்லாருமே.
இருமா, அப்போ இருமா, கோடிக்கணக்கில் செலவு பண்ணி 1 கோடி 2 கோடியும் செலவு பண்ணி படிச்சுட்டு வர டாக்டருங்க, நீ யார் என்னன்னே தெரியாது.
ஆ. ம், ம், ம். ஓகே.
நீ உன்னை கொண்டு போய் கொடுத்துட்டு சார் நான் அதை போய் சாப்பிட்லான்னா படிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கிற அந்த டாக்டருக்கு எவ்வளோ டென்ஷன் ஆவாங்க,
ம். ம்.
தூக்கி அடிப்பான்.
ஓகே.
தூக்கி அடிப்பான். ஒரு ஒரு மருத்துவம்னா என்ன உங்களுக்குலாம் வந்து ஒரு, அதாவது அந்த ஒரு சுகர் பேஷண்ட் வந்து சொல்றாரு இல்லையா, எனக்கு வந்து அப்படி சுகர் கம்மியாயிடுச்சு அப்படி இப்படின்னா, அதாவது இவர் வந்து அலோபதி மருந்து எடுத்து விட்டால் லைஃப் லாங் அவர் எடுத்து தான் ஆகணும்.
ம். ஆமா ஐயா. ம்.
காரணம் வந்து என்னன்னா, கணையம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தம் எது கெட்ட ரத்தம் எதுன்றது அதுக்கு தெரியும்.
ஓகே. ஓ! ஓகே.
அது பிரித்து அனுப்பும். நல்ல ரத்தம் எது, இது கெட்ட ரத்தம் எதுன்னு பிரித்து அனுப்பும்.
ஓகே.
அலோபதின்ற மெடிசன் வந்து ஒரு கெமிக்கல்.
ம், ம்.
அது உள்ளே போயிடுச்சுன்னா கணையம் குழம்பிடும்.
ஓகே.
கிட்டத்தட்ட மென்டல் மாதிரி ஆகிடும் அது.
ஓகே ஐயா.
அதுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது.
ம்.
நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாத அது வந்து குழம்பி போய் என்ன இதையும் அதையும் கலந்து உள்ள விடும்.
ம். ம், ம். ஓகே.
அது ரெண்டும் கலந்து உள்ள விடும்போது,
ம்.
அது ரெண்டும் கலந்து உள்ள விடும்போது வந்து கணையம் வந்து டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆகிடும்.
ம், ம், ம்.
ஸோ அப்போ வந்து அதுக்கு வந்து நல்லது கெட்டதுன்னு தெரியாது, எல்லாத்தையும் கலந்து விடும் உடம்புக்குள்ள.
ம். ஓகே.
இதே வந்து ஒரு ஆரம்பம் முதலே அப்படி இதை வந்து என்னன்னா, இதுக்கு வந்து நீங்கள் வந்து பெருசாக வந்து சுகருக்கு வந்து கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
உடம்பு வந்து டீடாக்சின் பண்ணணும்.
ஓ!
நான் இதை வந்து என்னோட வீடியோலாம் நிறைய சொல்லியிருக்கிறேன்.
ஓகே. ஆமா ஐயா. நீங்க டீடாக்ஸின பத்தி நீங்க நெறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஆமாம், டீடாக்சின் பண்ணணும். டீடாக்சின் பண்ணும்போது உன்னோட உடம்புகளில் இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியில போயிடும்.
ம்.
நீ ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த மருத்துவர் பரிந்துரைக்கிற மருந்தை வந்து நீ ஃபுல்லாக சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே. ஆ. ஓகே.
ஒரு அலோபதி மருத்துவர் மருந்து கொடுத்தாருன்னா நைட்டு ஒரு வேளை மட்டும் போட்டுக்கலாம், இல்லை காலையில் ஒரு வேளை மட்டும் போட்டுக்கலாம்.
ஓ!
மருந்தை வந்து விட முடியாது.
ம், ம், ம்.
ஏன்னா ஆல்ரெடி அலோபதி மருந்து எடுத்துட்டோம்.
ஓகே.
அதுலேருந்து வெளில வர்றதுன்னா வெளில வர முடியாது.
ம்.
அது வந்து குளுக்கோலைட் ஃபோர்ட்டு, டயனிலு, என்ன கிளைசிபேஜி.
ஓகே.
இந்த கிளைசிபேஜின்றது வந்து உடனடியாக சிறுநீரகத்தை பாதிக்கக்கூடியது.
ஐயா ஒரே நிமிஷம் ஐயா. இப்ப இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்
இப்ப Myv3ல வந்து ஃபுல்லா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மருந்துகள வந்து டயாது அதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து குடுத்துருக்காங்க ஐயா. சுகருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் தான் வந்து விளம்பரப்படுத்துறாங்க. அப்ப இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு இருக்கவங்க டக்குன்னு இதுக்கு மாறி இத சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் ஐயா அது?
ம் அதனால ஒன்றும் இது இல்லைம்மா. அது அவங்க கொடுக்கறதுலாம் மருந்தே கிடையாதும்மா. நீ வேற ஏம்மா
ம், ம், ம்.
அவங்க கொடுக்கறது வந்து அந்த மருந்துல வந்து
ஐயா நீங்க மருந்தே இல்லன்னு சொல்றீங்க ஐயா. Myv3ல 60 லட்சம் பேரும் இன்னைக்கு டாக்டரா தான் இருக்கோம்.
ஆமா 60 லட்சம் பேர் இல்லைம்மா, இன்னமும் சேர்றவங்க அவங்க டாக்டர் ஆகிடும் இல்லை.
ஆனா இன்னும் நான் அந்த குரூப்ல சேரல ஐயா. நான் கொஞ்சம் தனித்துவமா தான் இருக்கேன்.
நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஒரிஜினலாக படித்த டாக்டர் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டோட இருப்பான்.
ஆ.
ஏன்னா இவர் 4 சர்டிஃபிகேட்டோட இருந்துட்டு இவரே நேற்று நெஞ்சு வலின்னு போனார்.
ஆமா ஐயா. இவங்களே வந்து சுகருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில கூட சுகருன்னு சொல்லிட்டு எனக்கு உடம்புல சுகர் இருக்குன்னு அதே மாதிரி மருந்தை வந்து நான் தான் தயார் படுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
அப்புறம் அப்புறம் ஏமா இவர் மருந்து ஏமா இவர் உடம்பு கேட்கல?
<laughs> தெரியலையே ஐயா.
அப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்களோட அனாட்டமி என்ன, உங்களோட அனாட்டமி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமா மாறுபடும்.
ஆ. ஆ. ஓகே.
என்ன உனக்கு இப்படி இருக்கும், எனக்கு இப்படி இருக்கும், அவனுக்கு அப்படி இருக்கும், அவங்களுக்கு அப்படி இருக்கும்.
ஆ. ம், ம், ம்.
அதனால வந்து இது மாறுபடும். அதனால வந்து இது வந்து இது அப்ப வந்து எதுக்கு நீ இது மருந்துன்னு சொல்லி நீ வெளியில வர்ற?
ஓகே.
ஒரு அலோபதி டாக்டர் மருந்து எழுதி தராங்கன்னா, சார் இது அதாவது நம்ம போய் கேட்டோமா, இது பெயின் கில்லரு, ஒரு காம்பி ஃப்ளாம் எடுத்துங்க, ஒரு ஜீரோடால் எஸ்பி எடுத்துங்க, ஒரு மொபிசாக்கு எடுத்துங்க.
ம், ம், ம். ஓகே.
என்ன இதெல்லாம் அதாவது இந்த மொபிசாக்கு, இந்த சைமரால் ஃபோர்ட்டு, சைமரால் ஃபோர்ட்டுன்றது வந்து அடிபட்டு வீங்கிடுச்சுன்னா போடுறது.
ம். ம்.
மொபிசாக்குன்றது இந்த சுளுக்கு, இந்த மாதிரி சதை பிடிப்பு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போடுறது.
ஓ! ஓகே.
ஜீரோடால் எஸ்பின்றது ஒரு பெயின் கில்லரு, காம்பி ஃபிளாம்ன்றது வந்து ஒரு ஆன்டி அனால்ஜெசிக் அது.
ஓ! ஓகே.
என்ன இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பெயினும் கேட்கும், கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்தால் அது
ஆ. ஐயா நீங்க ஆன்மீக லைன்ல தான் இருக்கீங்கன்னு நாங்க நினைச்சோம். ஆனா ஆன்மீக லைன்ல இருந்து Myv3 வந்து பேசுறீங்க. இப்ப என்னடான்னா ஏகப்பட்ட மருந்துகள் விஷயம் அலோபதி ரிலேட்டட்ல.
இதை ஒரு 4 எழுத்து படிச்சிருக்கிறோமா.
ஓ! ஓகே ஐயா. Okay, okay.
என்ன ரொம்ப பெரிய புத்திசாலி, ரொம்ப பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
ஏதோ ஒரு 4 எழுத்து படிச்சிருக்கிறோம், அவ்வளோதான்.
ஓ! ஓகே ஐயா.
என்ன
ஆ.
ஏதோ ஓரளவுக்கு அரசியலை பற்றியும் தெரியும், ஆன்மீகத்தை பற்றியும் தெரியும், சமூக அவலங்களும் தெரியும். என்ன எல்லா விஷயங்களையும் அலசி ஆராயிறது தான்.
ஓகே.
இதில் வந்து பார்த்தோம்னா இந்த மாத்திரைகள்லாம் வந்து இதுக்கு சம்மந்தப்பட்டது.
ம், ம், ம். ம்.
இப்போ இந்த நான் சொன்ன கிளைசிபேஜி, டயனில், குளுக்கோரேட் ஃபோர்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் சம்மந்தப்பட்டது.
ஓகே.
இந்த அட்டனால், அட்டன் 25, இது கேல்சிகார்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பு சம்மந்தப்பட்டது.
ம். ஓ! ஓகே.
இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூலம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இயற்கை தான், தாவரம் தான்.
ஓ!
தாவரத்தில் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடியது.
ம்.
அதை வந்து இவங்க வந்து வேதியியல் முறைப்படி மாற்றி இதை வந்து மருந்தாக மாற்றுறாங்க கெமிக்கல்ல.
ஓகே. ஓ! ஓகே.
உனக்கு ஈஸியாக புரிய வைக்கணும்னா HCl, அதாவது HCl,
ம். HCl. Okay.
Hydrochloric liquid.
ஓ! ஓகே ஐயா.
இது வந்து நம்ம உடம்புல வந்து இயற்கையாக சுரக்கக்கூடியது.
ம், ம், ம்.
இது வந்து நீ ஒரு ஆணி இருக்கு இல்லையா, ஒரு ஆணியை வந்து தொண்டையில் சிக்காமல் எங்கேயும் சிக்காமல் நேராக வயிற்றுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அந்த ஆணியை கரைச்சிடும்,
ஆமா. ஓகே. ஆணியவே கரைச்சிருமா ஐயா?
ஆணியவே கரைச்சிடும்.
ஓ!
நீ வந்து டவுட்டாக இருந்தால் நீ கூகுளில் போய் சர்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா மற்ற இதுகளில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இதில் வெப்சைட்லேயே எங்கே ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட கூட போயிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
ஓ! ஓகே.
நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் என்னடா அப்படி இருந்தாலும் என்ன படிச்சிருக்காருன்னு தெரியல, என்னென்ன பேசுகிறாருன்னுட்டு.
ஓகே. ஓகே, ஓகே ஐயா.
அந்த
ஐயா நீங்க என்ன படிச்சிருக்கீங்கங்கிற கேள்வி கேட்டேன்.
ஹைட்ரோகுளோரிக் லிக்விட் வந்து
நீங்க 4 எழுத்து.
அதான் 4 எழுத்து சொன்னேனேம்மா.
ஓகே ஐயா.
எஸ்எல்சிமா.
ஓகே ஐயா. Okay. ஆ.
SLC pass.
SLC pass. ஆ.
ஆமாம், 4 சப்ஜெக்டில் எதுவும் அரியர்லாம் இல்லை.
ஆ, ஆ, ஆ.
எஸ்எல்சி பாஸு நான்.
என்னங்கய்யா எங்க Myv3 Guruji ஐயா சொல்ற மாதிரியே சொல்றீங்க.
என்ன ஏம்மா குருஜி நீ என்ன சொல்லாத, அப்புறம் என்ன தூக்கி உள்ள உட்கார வச்சிட போறாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு பெரிய குற்றம்லாம் நான் எதுவுமே செய்யலாமா, அந்த அளவுக்கு வாண்டட் பர்சன்லாம் இல்லை நான்.
ஓகே. ம், ம், ம்.
என்ன அதாவது வந்து அந்த HCLன்றது வந்து இவங்க வந்து லேப்லேயும் அதை வந்து ரெடி பண்ணுறாங்க.
ம். ஆ.
அந்த லேபில் ரெடி பண்ணுற HCLம் நம்ம உடம்புல இருக்கிற HCLம் நீங்கள் எடுத்து லேபில் கொடுத்தீங்கன்னா ஒரே ரிசல்ட்டு தான் காட்டும்.
ம். ஓகே.
இது ஒரு ரிசல்ட், அது ஒரு ரிசல்ட்டு காட்டாது.
ம், ம், ம்.
ரெண்டும் ஒரே ரிசல்ட்டு தான் காட்டும்.
ஓகே.
உடம்புல இருக்கிற HCl வந்து உங்களோட உயிரை காப்பாற்றுது.
ஓகே.
நீங்கள் வெளியில் இருக்கிற HCl வந்து உங்கள் உடம்புல வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மூலிமா இது மூலிமா செலுத்தினா உடனே நீங்கள் செத்துருவீங்க.
ஓ! ஓகே.
இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவரோ இல்லை இந்த மருத்துவ சம்மந்தப்பட்ட இவங்ககிட்ட யார்கிட்டயாவது கேட்டிங்கன்னா இது நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஐயா.
புரியுதுங்களா?
ம்.
இது வந்து தாவரம் இயற்கையாக கொடுக்கறதும் நம்ம உடம்புல இயற்கையாக சுரக்கிறதும் என்ன அதே போல் வந்து நம்ம உணவு வந்து ஜீரணமாகறதுக்கு ஒரு அமிலம் அட்ரினல்னு ஒரு சுரப்பி.
ம். ம். ஓ! ஓகே.
அந்த அட்ரினல்ன்றது வந்து ஒரு புளிப்புத்தன்மை உடையது.
ஓ!
நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து அதுதான் வந்து ஜீரணம் பண்ணி விடுறது.
ம்.
நைட்டில் ஹார்டான ஃபுட் எடுக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதான். ஏன்னா அதிகமாக வந்து அதுக்கு வந்து வேலை கொடுக்கக்கூடாது.
ஓகே.
புரியுதுங்களா? நைட்டில்
ஓகே ஐயா.
லைட் ஃபுட்டாக சாப்பிடணும். இந்த பரோட்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துடணும்.
ம். ஓ! ஓகே.
எண்ணெயில் செய்த இது வந்து நிறைய சாப்பிடக்கூடாது.
ம், ம்.
மெயினாக கீரையும் தயிரும் வந்து இரவில் வந்து சேர்க்கவே கூடாத ஒரு இது.
ஓ!
முள்ளங்கி, கீரை, தயிர் இது மூணும் இரவில் சேர்த்தக்கூடாது.
ஓகே. ம்.
இதுதான் வந்து மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்.
ஓகே.